ஷ்யாம் சார், உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின உரையில பிரதமர் வந்து நிறைய விஷயங்கள் பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசியிருக்கிறார். வழக்கமாக அதெல்லாம் எல்லா காலகட்டங்களிலும் பேசக்கூடிய ஒன்று. அது இப்போ இந்த கொல்கத்தா விஷயத்தை வைத்து கூடுதல் கவனம் பெறுகிறது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதை தாண்டி மிக முக்கியமான பாரதிய ஜனதா கட்சியின் அவர்கள் தொடர் முழக்கங்கள் அஜெண்டாவில் இருக்கக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறதற்கு அரசியல் கட்சிகள் எல்லோரும் இதனை வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒன்றை குறிப்பிடுகிறார். மற்றொன்று, இதுவரைக்கும் பொது சிவில் சட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறத இந்த முறை பிரதமர் மதச்சார்பற்ற சிவில் சட்டம் அப்படின்னு குறிப்பிட்டு அதை நிறைவேற்றுவதும் காலத்தின் கட்டாயம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். உங்களுடைய பார்வை, இன்றைய உரையுடைய மதிப்பீடு, முதல்ல பிரதமர் உரை எப்படியாக இருந்தது?
பிரதமர் உரை, முதல்வர் உரை ரெண்டையும் சேர்த்து தான் பார்க்கணும்.
ம்
ஏன்னா பிரதமர் சொல்றது மாநிலங்களுக்கு சேர்த்து தான் அவர் சொல்றாரு.
ம்
இப்போ பிரதமர் உரையில நம்ம மதிப்பீடு செய்யணும்னா போன உரையில என்ன சொன்னாரு, எவ்வளவு நிறைவேற்றியிருக்காங்க, இந்த உரையில என்ன சொல்றாரு, இதை வச்சு தான் மதிப்பீடு செய்ய முடியும். நீங்க சொன்ன மாதிரி போன உரைக்கும் இந்த உரைக்குமான வித்தியாசம் பொது சிவில் சட்டத்துக்கான மாற்று பெயர், மதசார்பற்ற சிவில் சட்டங்கிற அந்த மாற்று பெயர். ஆனால் பொது சிவில் சட்டம் என்று சொல்லும்போது அது கோவா மாநிலத்தில் மட்டும் ரொம்ப காலமாக இருக்கிற ஒரு விஷயம்தான். பழங்குடி மக்களுக்கு அது இல்லைங்கிறத ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு இந்த நாட்டில் ஒரு பதினாறு பதினேழு சதவீதம் பேருக்கு பொது சிவில் சட்டம் கிடையாது. அப்போ மற்றவர்களுக்கு பொது சிவில் சட்டம்னு வரும்போது அதனால தான் அந்த புது பெயர் சூட்டப்படுகிறது, மத சார்பற்ற என்கிற அந்த புது பெயர். பழங்குடி மக்கள் நாங்கள் வந்து இந்துக்களே இல்லை, நாங்கள் சர்ணாங்கிற மதத்தை சேர்ந்தவங்க, எங்களுக்கு வந்து சென்சஸ் எடுக்கும்போது சர்ணாவுக்கு தனி கோடு கொடுக்கணுங்கிற அளவுக்கு அவங்க கோரிக்கை வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் எல்லாருமே இந்துக்கள் தான். அந்த இந்து ஓட்டு வங்கியை பெரிதாக்கி காட்டுகிற முயற்சியில் தான் பாரதிய ஜனதா இருக்கிறது. மற்றபடி ஒரே நாடு ஒரே தேர்தல் அதுக்கு வந்து நிச்சயமாக மாநில கட்சிகள் ஆதரவு தராது. ஏன்னா அதில் வந்து அரசியல் ரீதியாகவும் அதில் வந்து நஷ்டம் வரும். இன்னொன்று, அதை செயல்படுத்துவது என்பது மிக மிக கடினம். எங்கள் காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல், எழுபத்தி ஒன்றுலேயே அது மாறிடுச்சு. எழுபத்தி ஒன்றுலேயே இந்திரா காந்தி அம்மா தேர்தலை முன்னாடி கொண்டு வந்தாங்க. இதே பங்களாதேஷ் பிரச்சனை தான். அதோட கலைஞரும் அதே அந்த பேண்ட் வேகன்ல அவரும் இணைஞ்சிட்டாரு. ஸோ தமிழ்நாட்டுக்கும் வந்து எழுபத்தி ரெண்டுல வர வேண்டிய தேர்தல் எழுபத்தி ஒன்றுலேயே வந்துருச்சு. அதுக்கு பிறகு எல்லாமே மாறி தான் வருது. மாநில அரசியலுக்கு ஏற்ப ஏற்ப கண்டிப்பாக அந்த தேர்தல் தேதி மாற்றத்தான் முடியும். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது காரிய சாத்தியம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் மாநில சட்டமன்றங்களின் ஆயுளை கூட்ட வேண்டும் அல்லது ஆயுளை குறைக்க வேண்டும். அப்படி என்றால் இது அரசியல் சாசன திருத்தம். அதுக்கு இன்றைக்கு இருக்கிற சூழல்ல வந்து அதற்கான வாய்ப்பு இல்லை. சில திருத்தங்கள் வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும், அதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே தான் அவர் வந்து மாநிலங்களின் ஆதரவு எல்லாம் பிரதமர் வந்து கோர்றாரு.
முதல்வரோட உரையும் நம்ம சேர்த்து தான் இதில் பார்க்கணும். என்ன காரணம்னா, ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு எங்களுக்கெல்லாம் பெரிய உற்சாகமாக இருந்த ஒரு விஷயம் அது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆகஸ்ட் பதினைந்து முதல் முதலாக மாநில முதல்வர் கலைஞர் அவர் வந்து சுதந்திர தின விழா உரை இந்த கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றி அவர் பேசும்போது உண்மையிலே அப்போ உற்சாகமாக இருந்தது, ஃபிஃப்டி இயர்ஸ் பேக். ஆனால் அதை கூட இந்த வாட்டி அதை ரிமெம்பர் பண்ணலைங்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம். ஏன்னா கரெக்டாக ஃபிஃப்டி இயர்ஸ் முடியுது. போன உரையில கூட அதை சொல்லியிருந்தார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், இந்த உரையில ஏனோ அதை குறிப்பிடவில்லை. இப்போ அவங்களும் ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டுறாங்களோ என்கிற ஒரு சந்தேகமும் எங்களை போன்றவர்களுக்கு ஏற்படுகிறது. காரணம் வந்து இன்னைக்கு நடக்கிற தேநீர் விருந்தில் கலந்து கொள்வது, இப்படியான ஒரு ஒரு நியூட்ரல் அப்ரோச்சை நோக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட் போகுதோ என்கிற ஒரு எண்ணம் எனக்கெல்லாம் இருக்கு.
இன்னொரு பக்கம் வந்து மாநில அளவுல முதல்வர் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்புகள், அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? அதாவது அந்த மருந்தகம், முதல்வர் மருந்தகம் வந்து தொடங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள எழுபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு வேலை, அப்புறம் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கான தொழில் கடன்ல தொடங்கி அவர்களுக்கான சில ஊதிய உயர்வுகள், இதையெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க இல்லையா? ஏற்கனவே வாங்கிட்டு இருக்க ஓய்வூதிய உயர்வுகள் எல்லாம், அதெல்லாம் என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்க்கறீங்க?
விடுதலை போராட்ட வீரர்களுக்கு போன உரையிலையும் ஓ ஓய்வூதியத்தை அதிகரிச்சிருந்தாங்க. இந்த உரையில இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிறாங்க. வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்தான். இராணுவ வீரர்களுக்கான திட்டமும் வரவேற்க தகுந்த விஷயம்தான். ஆனால் முதல்வர் மருந்தகம் ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவம் ஸ்கீம்லையும் அதே தான். அது கிட்டத்தட்ட சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறதா. நம்ம கிராமங்கள்லேயே அது ரொம்ப சக்சஸ்ஃபுல் தான். குறைபாடே என்னன்னா அதுல வந்து மருந்துகள் போதிய அளவுக்கு வந்து தாராளமாக இல்லை, அதனால சப்ளை இல்லைங்கிறது தான் குறைபாடு. ஜெனரிக் மெடிசன் கொடுக்கும்போது உண்மையான பிரச்சனை அதுல என்னன்னா, இப்போ உதாரணமாக நீரிழிவு நோய், அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட மருந்தை எடுத்து அந்த குறிப்பிட்ட பிராண்டுக்கு வந்து மக்கள் பழகியிருக்காங்க. ஜெனரிக் மெடிசன் அதே தான், ஆனாலும் பிராண்டு மாறும்போது அது நீரிழிவு நோய்க்கு அந்த மருந்தை எடுக்கலாமா கூடாதாங்கிற ஒரு பெரிய சந்தேகம் நீங்க ஊர்கள்லேயே அதை பார்க்கலாம். அதாவது நீரிழிவு, ரத்த அழுத்தம், இந்த இரண்டும் வந்து பொதுப்படையான வியாதிகள். பெரும்பாலும் வந்து மக்களை தேடி மருத்துவ ஸ்கீம்ல இதுதான் நடக்குது. இதுக்கான மருந்துகள் கொடுக்கறதா ஒரு மருந்து பெட்டி வச்சு அதுக்குள்ள கொடுக்குறாங்க. சக்சஸ்ஃபுல் ஸ்கீம், மூணு வருஷமா அது ரொம்ப சிறந்த முறையில தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் மருத்துவம், மக்கள் மருந்தகம், அது முதல்வர் மருந்தகம், இதுலயும் கிட்டத்தட்ட அதே ஸ்கீம் தான் சொல்லப்படுகிறது. ஜெனரிக் மெடிசன்ஸை கொடுப்போங்கிறது தான். ஸோ ஒரு ரெப்பிட்டேட்டிவ் ஸ்கீம் மாதிரி எனக்கு தெரியுது. அதே நேரத்தில் அது ஏற்கனவே பிரதமர் வந்து ஒரு மருந்தகம், இதே மாதிரியான ஒரு மக்கள் மருந்தகம் இருக்கு. இப்போ அதுக்கு ஒரு காம்படிஷன் அப்படி கூட நான் பார்க்கிறேன். அதாவது அரசியல் ரீதியான ஒரு போட்டி, அதுக்கு ஒரு பிராண்டு கொடுக்குறாங்க என்பது எனது பார்வை.
ஒரு பக்கம் வந்து மாநில அரசு, நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஒரு சாஃப்ட் டச் பாக்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து இவங்கள் இவங்களுடைய நேர் எதிரான இரண்டு திட்டங்கள், ஒரே நாடு ஒரே ஒரே தேர்தல்னு இன்னைக்கு பிரதமர் சொன்னதா இருக்கட்டும், அல்லது மதச்சார்பற்ற அந்த சிவில் கோடு சட்டம் கொண்டு வருவதா இருக்கட்டும், இது ரெண்டுக்கும் அவர்களுடைய இது மாறாது இல்லையா? அதுவும் அப்படியே தானே இருக்கும். இந்த சாஃப்ட் கார்னரிடைய நீங்க பார்ப்பது என்ன பலன் தரும், இது எதற்காக நடக்கிறதுன்னு நீங்க பார்க்கிறீங்க?
நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ உதாரணமாக நம்ம ஆளுநர் இருக்கிறாரு, அவருக்கு வந்து அவரோட பதவி காலம் டென்யூரே முடிஞ்சு போச்சு. ஜூலை முப்பத்தொன்று பிரசிடென்ஷியல் வாரண்ட், அது ஃபைவ் இயர்ஸ், இத்தனாம் தேதியிலேருந்து எத்தனாம் தேதி வரைக்கும் ஃபைவ் இயர்ஸ், அந்த பீரியடு ஓவர். அப்போ இவர் உண்மையிலேயே பதினஞ்சு நாளாக ஆளுநராக இருக்காராங்கிறதெல்லாம் தெரியாது. அது எந்த விதமான நீட்டிப்பு ஆணையும் வெளியிடப்படலை, இல்லை வந்து கூடுதல் பொறுப்பு வகிச்சுக்குங்கிற அப்படியான ஒரு ஆணையும் வெளியிடப்படலை. அப்போ அவர் வந்து ஒரு தேநீர் விருந்து கொடுக்குறாரு. போன ஆண்டு தேநீர் விருந்தை புறக்கணிச்சிருக்கிறோம். என்ன காரணங்கள் சொன்னோமோ அது இந்த ஆண்டு அப்படியே தான் இருக்கு. அதுல வந்து நமக்கு வந்து வேற எந்த விதமான மாறுதலும் ஏற்படலை. அப்போ போன ஆண்டே போயிருக்கலாம். அது சென்னாரெட்டி காலத்துல நான் அந்த புறக்கணிப்பை பார்த்துருக்குறாங்க. இன்றைக்கு கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து பழைய புறக்கணிப்புகளை, பிரிட்டிஷ் காலத்து புறக்கணிப்புகளை பற்றி ஒரு செய்தி குறிப்பு இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் ராஜாஜி காலத்துல வந்து எப்படி புறக்கணிப்பு நடந்தது, அது லன்லித்தோ பிரபு வந்து அது வரணும்னு எப்படி இன்சிஸ்ட் பண்ணாரு, காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி அதுக்கு ஆதரவா தீர்மானம் போட்டிருக்கு. இப்படியான ஒரு பெரிய செய்தி குறிப்பு பழைய வரலாறோடு இருந்தது. புறக்கணிப்புங்கிறது ஒரு அரசியல் தான். ஆளுநர் என்பவர் அரசியல் சாசனத்தின் ஒரு அங்கம், எனவே அவர் கொடுக்கிற ஒரு தேநீர் விருந்து அதை நாங்கள் புறக்கணிக்க விரும்பவில்லைன்னு சொல்றது அரசியல் ரீதியாக அது இதுவரைக்கும் எடுத்த நிலைப்பாட்டுக்கு முற்றிலும் மாறுபட்டது. ஏன்னா போன வருஷமும் ஆளுநர் வந்து அப்படித்தான் இருந்திருப்பாரு. இன்னொன்னு, போன வருஷம் அவருக்கு டென்யூர் இருந்துச்சு, இந்த ஆண்டு டென்யூரே இல்லை. கூட்டணி கட்சிகள் புறக்கணிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இதுக்கு முன்பு ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்பு கூட திமுக புறக்கணிக்க போயிருது, முதலமைச்சரோ மற்ற பிற அமைச்சர்களோ கலந்து கொள்ள போவதில்லைன்னு தான் சொன்னாங்க. தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு ஜெயலலிதா அவர்கள் போகவில்லை. ஜெயலலிதாவும் சீனியர் அமைச்சர்களும் சென்னாரெட்டி காலத்து தேநீர் விருந்து ரெண்டு தேநீர் விருந்துக்குமே போகல, சுதந்திர தினம் குடியரசு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மட்டும் நாவலர் நெடுஞ்செழியன் உள்ளிட்ட சில சீனியர் அமைச்சர்கள் வந்தாங்க. ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் அதுல என்ன வரும்னா, எதிர்கட்சிகளா சேர்ந்து ராஜ்பவன்ல உட்காந்துருக்கோம். அது ஒரு எதிர்கட்சி கூட்டரங்க மாதிரியே தெரியும். இந்த தேநீர் விருந்துக்கு நம்ம போனோம்னாலே தெரிஞ்சிடும். ஒரு ஆளுங்கட்சி அரசாங்கம் பேர்ல அதிருப்தி கொண்ட அதிகாரிகள் இருப்பாங்க. அதாவது கவர்டட் போஸ்ட் கிடைச்சிருக்காது, டிஜிபி போஸ்ட் கிடைச்சிருக்காது, இல்ல சிஎஸ் போஸ்ட் கிடைச்சிருக்காரு. அதுல வந்து தகுதி வாய்ந்தவர்களுக்கே ஒரு அதிருப்தி இருக்கும். அவங்க வந்து ஆளுநரோட அணி சேருவாங்க. இப்படியான ஒரு நிலைமை முன்பு இருந்தது. தொண்ணூத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தி ஐந்து, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி ஐந்து மூணு வருஷம் நான் பார்த்திருக்கிறேன். அதை தவிர்க்கலாம். புறக்கணிப்புங்கிறது லாபம் தராது. ஆனால் அரசியல் ரீதியாக போன ஆண்டு எடுத்த அதே நிலைப்பாடு தானே, இந்த ஆண்டு என்ன நிலைப்பாடு மாற்ற எதற்காக? இந்த கேள்வி எழுவதால் தான் ஒரு சாஃப்ட் டச் இருக்கோ என்கிற ஒரு தோற்றம் ஏற்படுது.
பேசலாம்.